வணக்கம். சென்னை மாதிரி மாநகரத்துல வாழற நம்மள பல பேருடைய கவலை என்னவா இருக்கும்? ஸ்கூலுக்கு போறது, ஆபீஸ்க்கு போறது, டிராபிக் ஜாம்ல பீட் பண்ணி போறது, இஎம்ஐ கட்டுறது, இப்படி எல்லாம் தான் இருக்கும். ஆனா நம்மளுடைய அடிப்படை தேவைகளான தண்ணி, நம்ம வாழறதுக்கான கட்டமைப்பு, நம்மளுடைய பாதுகாப்பு, இதை பத்திலாம் நம்ம கவலைப்படுறது கிடையாது. நம்ம சிந்தனை அதை நோக்கி இருக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டா சென்னை மாதிரி ஒரு பெருநகரத்துல இதெல்லாம் ஏற்படுத்தி தர்றது அரசாங்கத்தோட கடமை, அதனால அதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம நம்புறோம். கரெக்டா? ஆனா சென்னை நகரத்துல பல பகுதிகளில் வசிச்சுட்டு இருந்த இந்த மக்களை நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் சென்னை அவுட்டர்ல குடியேத்தி வச்சிருக்கு. அவங்களுக்கும் இதே மாதிரி கட்டமைப்பு அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கான்னு கேட்டா இல்ல. Arappor தன்னார்வலர்களோட சேர்ந்து கண்ணகி நகர், சுனாமி நகர், எழில் நகர் இதெல்லாம் துரைப்பாக்கத்துல இருக்கிற குடியிருப்புகள். இங்க போய் கள ஆய்வு செஞ்சப்போ நமக்கு பல அதிர்ச்சிகள் காத்திருந்தது. சென்னையோட ஐடி ஹப்னு சொல்லப்படுற ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தோட இன்னொரு பக்கத்துலதான் இந்த மக்கள் வாழறாங்க. ஆனா அவங்களுடைய அடிப்படை தேவைகளை மொத்தமா வந்து அரசாங்கம் இக்னோர் பண்ணிருக்குன்னே நம்ம சொல்லலாம். பல முறை அவங்க இதை வந்து அரசாங்க அதிகாரிகளிடையே சொல்லியும் அவங்களுக்கு இந்த அடிப்படை வசதிகள் கூட ஏற்படுத்தி தரப்படலை. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமாவும் இருக்கு. அந்த மக்களை சந்திச்சு பேசும்போது நிறைய பிரச்சனை சொல்றாங்க. தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மின் கம்பிகள் ஓப்பனா இருக்கிறதுக்கான பிரச்சனை, அவங்களோட பாதுகாப்புக்கான பிரச்சனை, டாஸ்மாக் பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை பேசுறாங்க. இதுல நாம அவங்களுடைய பிரதானமான இரண்டு பிரச்சனைகளை பார்க்கலாம். தண்ணீர். தண்ணீர் அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன? நம்ம பசங்க கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க? டேப்ப திறந்தா வர்றதுதான் தண்ணின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கிற மக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்களுக்கு டேப்ப திறந்தா தண்ணி வராதாம், அவங்க நினைச்ச நேரத்துல தண்ணி கிடைக்காதாம், அரசாங்கம் எப்ப நினைக்குதோ அப்பதான் தண்ணி வருமா. அப்படின்னா அவங்க கிட்ட உங்களுக்கு தண்ணி எப்ப வரும், எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை வரும், தண்ணி தீந்து போனா என்ன பண்ணுவீங்க, தண்ணி சுத்தமா இருக்கா, இப்படின்னு அடுக்கிக்கிட்டே போற கேள்விகள் ஏராளம்.
இந்த தண்ணிங்கிறது எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை வருது?
தண்ணி வந்து ஃபோர் டேஸ்க்கு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் தான் வருது எங்களுக்கு.
அது நாலு நாளைக்கு ஒரு முறை தான் மோட்டரே போடுறாங்க.
ஆமா, மோட்டரே போடுறாங்க. தண்ணி அவ்வளோக்கும் விடுறது இல்லை, டைமிங்கும் கிடையாது, ப்ராப்பர் டைமும் கிடையாது. ஏதோ விடுறோமே வரோமே, சரி நொம்பிடுச்சா ஆ ஆஃப் பண்ணிடு அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணிடுறாங்க. அவரு வர்றவரும் உங்களுக்கு எங்களுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது, மரியாதையும் கிடையாது எங்களுக்கு. நாங்க போய் கேட்டா விட்டாச்சுமா தண்ணி போய் புடி, நீ தூங்கிட்டியா, என்ன பண்ற, இவ்வளவு என்ன தண்ணி பிடிக்காம அப்படின்ற கேள்வி வேற கேக்குறாங்க. சுனாமி தான் சார் ரொம்ப மோசம். முப்பது நாளைக்கு எட்டு தடவை தான் தண்ணியே விடுறாங்க, தண்ணியே விடுறாங்க.
தண்ணி வந்து எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை இங்க விடுறாங்க?
ஆறு நாள் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு நாள் ஆகும்.
அஞ்சு நாள் தான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விட்டாங்கன்னா இதோட நாலு நாள் கழிச்சு அஞ்சா நாள் வெள்ளிக்கிழமை விடுவாங்க.
கரெக்டான டைம் கிடையாது, எப்ப வேணா விடுவாங்க. அதை நம்பி எந்த வேலையும் செய்ய முடியாது, அதை நம்பி வேலைக்கும் போக முடியாது. நம்ம இப்படி போற பார்த்து தண்ணி விட்டுருவாங்க.
இந்த- போன வாரம் சாயந்தரம் விட்டாங்க, இந்த வாரம் அதை காலையில விட்டாங்க. இதே தான் மாறி மாறி தான் இருக்கும்.
இதுல படி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி தண்ணீர் விடுறாங்க. குறிப்பிட்ட நேரத்துல தண்ணீர் விடுறது கிடையாது. ஒரு ஏரியாக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு ஏரியாக்கு நாலஞ்சு நாளைக்கு ஒரு நாள், ஒரு ஏரியாக்கு விண்டர்ல ஒரு மாதிரி சம்மர்ல ஒரு மாதிரின்னு விடுறாங்க. இதுல வந்து அரசாங்க அதிகாரிகள் கிட்ட கேட்டா சரியா ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு வேற ஃபீல் பண்றாங்க. அதுலயும் இந்த தண்ணிய ஒரே நேரத்துல திறந்து விடுறாங்களான்னு கேட்டா கிடையாது. ஒரு சில நாள் காலையில அஞ்சு மணிக்கு திறந்து விடுறாங்க, ஒரு சில நாள் ப- பகல்ல திறந்து விடுறாங்க, ஒரு சில நாள் சாயங்காலம் திறந்து விடுறாங்க. அப்போ வேலைக்கு போயிருக்கிறவங்க அந்த தண்ணியை எப்படி பிடிச்சு வச்சுப்பாங்க? அதே மாதிரி ரெண்டு வீட்டுக்கு ஒரு தொட்டின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் இருக்காங்க, இன்னொரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா தண்ணி எப்படி சமமா ரெண்டு பேருக்கு கிடைக்கும்?
தண்ணி நிரப்புறதை விட கீழே போற தண்ணி அதிகம், சரிங்களா?
எதனால கீழே போகுது?
எதனால கீ- கீழே போகுதுன்னா ஒண்ணு
சில பேர் வீட்டுல ஆள் இருக்காங்க சார், சில பேர் வீட்டுல ஆள் இல்ல. அதான் பிரச்சனையே.
உடஞ்சிருது.
டேங்க் உடைஞ்சிருது.
எதுக்கு கீழே போகுதுன்னா ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் கிடையாது.
இப்ப உன் வீட்டுல தண்ணி
எத்தனை பிளாக் போதோ அத்தனை பிளாக்ல எவ்வளவு டேமேஜ் இருக்கு, எவ்வளவு டேங்க் லீக்ல இருக்கு, எத்தனை பைப் உடைஞ்சிருக்கு, எவ்வளவு லைன் மாறி இருக்கு. இப்போ எ- இப்படி வர பைப்புக்கு நான் மோட்டர் போட்டோடனே தண்ணி இப்படி போகணும் இல்லையா? இதுல எத்தனை இடத்துல இப்படி போகுது, பைப்பு உடைஞ்சி, எ- எத்தனை இடத்துல வால்வு சரியில்லாம இப்படி போகுது, எத்தனை தண்ணி எத்தனை லிட்டர் தண்ணி டிரைனேஜ்ல போகுது.
அதுல தண்ணி ஏதோ ஏன் டிரைனேஜ் கலந்து வருது?
தண்ணி
அந்த காவ தண்ணி தான் வரும்.
மூணு
சார், எல்லா பகுதியிலயுமே குடி தண்ணி பக்கத்துலயே டிரைனேஜ் இருக்கு. சோ இதுல இருந்து அதுல கலக்கும், அதுல இருந்து இதுல கலக்கும், எல்லா தண்ணியும் கலந்துதான் நம்ம முடியும்.
அப்படி விடப்படுற தண்ணியும் சுத்தமா இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. கண்ணகி நகர் மக்கள் பாத்தீங்கன்னா வர்றதே ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அந்த தண்ணியும் அசுத்தமா வர்றதுனால திறந்து விட்ட அப்புறம் முதல் ஒரு மணி நேரம் அதை விட்டுட்டு அது தெளிவா தெரிய ஆரம்பிச்ச அப்புறம் தான் அந்த தண்ணியை யூஸ் பண்ணவே செய்யறாங்க. அப்படி அந்த அந்த தண்ணியை விடாம யூஸ் பண்ணாங்கன்னா நிறைய வியாதிகள் வருதுன்னு சொல்றாங்க. ஒரு அடிப்படை தேவையான தண்ணீரை தினம் கொடுக்காம இருக்கிறதே ஒரு பிரச்சனை, கொடுக்கறதையும் அசுத்தமா கொடுத்தா அவங்களுடைய அடிப்படை வாழ்க்கை அவங்க எப்படி வாழ முடியும்? அதனால இவங்க ஆயிரம் செலவு செஞ்சு குடி தண்ணி வாங்குறதா கேன் வாங்குறதா சொல்றாங்க. அவங்களுக்கு அதுவே ஒரு அதிக செலவா வேற இருக்கு. இல்ல இத்தனை பிரச்சனைகளை ஆக்சுவலா கடந்து வந்து அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னு நீங்க பாருங்க. அவங்க எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்கன்றதை நீங்க பாருங்க.
நைன்டி பர்சன்ட் லேடிஸ் தான் சார் போவாங்க, டென் பர்சன்ட் தான் ஜென்ஸ் போவாங்க, சரிங்களா? நீங்க இதை லைவா பாக்கணும்னா நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னீங்கன்னா பத்து மணிக்கு வரதுக்குள்ள வீட்டுக்கு வரதுக்குள்ள பாத்துடலாம் இந்த அழகான காட்சி எல்லாம். அவங்க அவங்க வாட்டர் காசு வாங்கி போயிருவாங்க, லேடிஸ் தான் போவாங்க பேக்க தூக்கி காலையில. இதுல வந்துட்டு
அதுக்கு காரணம் என்ன? டாஸ்மாகா?
ஆனா இதுல முழுக்க முழுக்க கஷ்டப்படுறது ரொம்ப லோன் பட்டு போறது, வாழ்க்கையே வேண்டாண்டா சாமின்றதெல்லாம் லேடிஸ் தான்.
ம்.
காலையில எந்திரிச்சு கடகடன்னு சமைச்சு பிள்ளைங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி, இதுல எந்தெந்த அம்மாக்களுக்கு தெரியும் குழந்தை கரெக்டா ஸ்கூல் போகுதுன்னு?
தண்ணி குடிச்சு. ம்.
சின்ன குழந்தையா இருந்தா எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ணணும். பெரிய குழந்தையா இருந்தா எல்லாம் வச்சுட்டேன் நீ பார்த்து எடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதனால எவ்வளவு லாஸ். ஒரு நாள் தண்ணி வரலன்னா
ஆ, அதே மாதிரி தண்ணி
வேற எவ்வளவோ இடம் இருக்கு, அந்த இடம் இருக்கு.
நம்மளோட சமைக்கிற வேலை போயிருது, வேலைக்கு போற வேலை போயிருது, பிள்ளைங்களை பாக்குற வேலை போயிருது.
இல்ல, இப்ப இந்த மாதிரி நாலு நாளைக்கு ஒரு முறை பிடிக்கலன்னா வச்சுக்கோங்க, அன்னைக்கு ஒரு நாள் பிடிக்கல, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்போ? அந்த தண்ணி
பக்கத்துல இருந்து தண்ணி வண்டி இருந்தா வண்டியில புடிச்சிட்டு வந்து
பக்கத்துல இருக்கிற தண்ணி எடுப்போம்.
இல்ல சார், எங்க லேடி வீட்டுக்கு தான் நாங்க போயிடுறது.
விடுவாங்க.
வேற என்ன பண்றது?
ஆ?
குளிக்கிறது, துணி துவைக்கிறது, வாஷிங் எல்லாமே எங்க அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்கு நாங்க போயிடுவோம். அவங்க மயிலாப்பூர் இருக்காங்க.
வேற ஒரு இடத்துக்கு மயிலாப்பூர் போவீங்க.
நாங்க மயிலாப்பூர் துணி எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம் ஊர் மாதிரி.
ஆமாம் சார், மயிலாப்பூர் போவோம், இன்னொரு இடத்துக்கு போவோம்.
ஆ.
என் தங்கச்சி வீடு இருக்குது கூடுவாஞ்சேரியில.
ஆ.
சில சில டைம் நான் அங்க போயிடுவேன். கட்டை பேக்ல ரெண்டு மூணு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுவேன்.
வெறும் துணி துணி துவைக்கிறதுக்காக மட்டும் அவ்வளவு தூரம்.
துணி வாஷ் பண்றது. ஆமா சார், டூ டேஸ் லீவ் போட்டுருவேன் வேலைக்கு.
ஆ.
லீவ் போட்டு அவங்க வீட்டுல போய் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் தான் வேலைக்கே போறது.
தண்ணி இல்லைன்னு என்ன சார் பண்ணுறது?
ஆ.
இங்க கேன் தண்ணி நான் எவ்வளவு வாங்குவேன்
அதான் பண்ணுவோம்.
ஆ.
குளிக்கிறதுக்கு, ச- சமைக்கிறதுக்கு? அதுவே த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் ஆயிடும் எனக்கு தண்ணிக்கு மட்டும்.
ம். ஆ.
கேன் தண்ணி தான் சார் பேசிக்.
மாசத்துலேயே.
என்னோட கேன் தண்ணி தான் எனக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆ.
வாடகை வீடு மாதிரி எனக்கு இந்த வீடு.
ஆ.
சரி, தண்ணியில தான் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அப்படியே நடந்து போய் எழில் நகருக்கு போனா அவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு தண்ணி வரதை விட ஒரு பெரிய ஆபத்தான பிரச்சனையை ஒண்ணு நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சாங்க. திறந்த வெளி ஓப்பன் கேபிள்ஸ், உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையில அங்க இருக்கிற கேபிள்ஸ் எல்லாம் அப்படியே திறந்து போடப்பட்டிருக்கு.
சார், முதல்ல வந்து இப்போ நீங்க எல்லாம் இருக்கீங்க பாத்தீங்களா, அங்கெல்லாம் எப்படி சேஃப்டியா இதுவா கரண்ட் குழந்தைங்க கூட விளையாடுற மாதிரி அந்த மாதிரி இதுவெல்லாம் இங்க கவர்மெண்ட்ல கிடையாது.
ஆமா. இல்ல,
அங்க பாருங்க, குழந்தைங்க ஓடிடுறாங்க, ஏதோ ஒண்ணு மாட்ட மாட்டுது, அப்படியே அறுந்து போகுது.
பின்னாடி போறதே டேஞ்சர். அங்க பின்னாடி வந்து
சமீபத்துல அங்க இருக்கிற ஒரு லேடியுடைய அப்பா வந்து ஆல்மோஸ்ட் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பினதா கூட அவங்க ஒண்ணு பகிர்ந்துக்கிட்டாங்க. மாடு வந்து அந்த தண்ணியில நடந்து வந்து அங்க சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லி விலங்குகளுக்கும் இதுல இருந்து விலக்கு இல்லை. அவங்களுடைய அன்றாட கவலையே எப்படி இருக்குன்னா, பசங்களை விளையாட அனுப்பிட்டு அவங்க பத்திரமா வீடு வந்து சேரணுமேங்கிற கவலையில தான் இருக்கு. உங்களால இமேஜின் பண்ண முடியுதா, நம்ம வாழற அதே மாநகரத்துலதான் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு? இதுல அரசு அதிகாரிகள் கிட்ட சொன்னா நிறைய அலட்சியம் இருக்குன்னு சொல்றாங்க, இதோ சரி பண்றேன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒண்ணும் நடந்த மாதிரி தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா எங்க வாலண்டியர்ஸ் அங்க போய் போட்டோ எடுக்கிறதுக்கே நாங்க பயங்கரமா பயந்தோம். அவ்வளோ வயர்ஸ் வந்து ஓப்பனா தொங்கிட்டு இருக்கு. இதுல எப்படி பசங்களை நம்ம தைரியமா வெளியில அனுப்ப முடியும்? இங்க இருக்கிற மக்களோட அதிகபட்ச கோரிக்கையாவே இங்க இருக்கிற அசௌகரியங்களை சரி செஞ்சு தராதான் இருக்கு. தண்ணிய ஒரு டைம்க்கு விட சொல்லுங்க, E B கேபிள க்ளோஸ் பண்ணி வைக்க சொல்லுங்க, இப்படி எல்லாம் தான் இருக்கு. ஆக்சுவலி அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா வாழறதுக்கான கட்டமைப்பே ரொம்ப சுமாராதான் இருக்குன்னு நாம சொல்லணும். இதே சிட்டில வாழற நமக்கு ஒரு கட்டமைப்பு, இதே சிட்டில வாழற இந்த மக்களுக்கு இன்னொரு கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி சமூக நீதி ஆகும்னு புரியவே இல்லை. அங்க வந்து இருட்டா இருக்கு, மழை பெஞ்சா அப்படியே தண்ணி தேங்குது, அங்கேயே எலக்ட்ரிசிட்டி கேபிள்ஸ் மின் கம்பிகள்லாம் திறந்து விடப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கோரிக்கை வச்சு இதை சரி செய்யணும்? தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்துடைய கடமை இல்லையா? இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான அடிப்படை வாழ்க்கை வாழ்வதற்கான கட்டமைப்பு ஏற்படுத்தி தர்றது இவங்களுடைய கடமை இல்லையா? நம்மளால ஒரு நாளைக்கு தண்ணி இல்லாம வாழ்ந்துட முடியுமா? இல்ல ஒரு நாளைக்கு இப்படி ஓப்பன் இபி கேபிள்ஸோட நம்மளால நிம்மதியா இருந்துட முடியுமா? இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா வேலைக்கு போறதுக்கு பஸ் வசதியே இல்லைன்னு வேற கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவ்வளவு தூரம் போய் பஸ்ல போயிட்டு திருப்பி வந்து கணவர்கள் வந்து ஆஹ் கையில இருந்து காசு வாங்கிட்டு போயிடுறாங்க, அந்த கஷ்டம் இருக்குன்னு வேற சொல்றாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஐயோ தண்ணி இல்லையே அப்படிங்கிற சிந்தனையோட எப்படி வாழ்க்கையை தள்ள முடியும்? அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பேர் வந்து இது மாதிரி எங்களுக்கு தண்ணி நிலைமையை சீர் செஞ்சு கொடுங்க, ஒரே நேரத்துல தண்ணி விடுங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தண்ணி விடுங்க, அப்பதான் எங்களால பிடிச்சு வச்சுக்க முடியும், எங்களுக்கு அந்த இபி பாக்ஸை க்ளோஸ் பண்ணி கொடுங்க இப்படின்னு ஒரு கோரிக்கையை ரெடி பண்ணி அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்தியால மத்திய அரசாங்கத்தின் அளவுகோல் படி ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி வழங்கப்படணும் நகர்ப்புறத்துல வாழறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சுனாமி நகர் குடியிருப்புல வாழற மக்களுக்கு ஒரு மாசத்துக்கே ஏழுல இருந்து எட்டு நாளைக்கு தான் தண்ணியே வழங்கப்படுது. இப்படி இருந்தா அவங்க எப்படி நம்மள மாதிரி வாழ்வாங்க? சமூக நீதி எங்க? ஆக்சுவலி தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தோட வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு போட்டிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சிரிப்புக்கு தேவையான எந்த அடிப்படை வசதியுமே அரசாங்கம் ஏற்படுத்தி தரலங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த விஷயத்த நீங்க பெரிய அளவுல பரவலா கொண்டு போனீங்கன்னா தான் அரசாங்கத்துக்கு இது அழுத்தத்தை இன்னும் கொடுக்கும். உடனடியா அங்க இருக்கிற மக்களுக்கான அடிப்படை வசதிகளை அரசாங்கம் ஏற்படுத்தி தரும்னு நாம நம்புறோம். இது குறித்த கோரிக்கைகளை அறப்போரும் இன்னைக்கு ரெப்ரசன்டேஷனா தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் செக்ரட்டரிக்கு, அமைச்சர் தாமோ அன்பரசனுக்கு, மெட்ரோ வாட்டருக்கு, அவங்க எல்லாருக்குமே நாம ரெப்ரசன்டேஷன் அமைச்சிருக்கோம். நம்ம கோரிக்கைகள் என்னன்னா, இவங்களுக்கு சென்னையில மத்தவங்களுக்கு வழங்கப்படுற மாதிரி தினசரி குடிநீர் வழங்கப்படணும், எந்நேரமும் குடிநீர் வழங்கப்படணும், சுத்தமான குடிநீர் வழங்கப்படணும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு லீக்கேஜ் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. சோ அந்த பைப்ஸ், உடஞ்சி போன டேங்க்கு, பைப்பு இதெல்லாத்தையும் சரி செய்யணும், பீரியாடிக்கா அதை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த திறந்த வெளி மின் கம்பங்களை உடனடியா சரி செஞ்சு அவங்க பாதுகாப்புக்கு உத்தரவாதம் தரணும். இதுக்கான மெயின்டெனன்ஸையும் அவங்க பாத்துக்கணும். இதெல்லாம் தான் நம்ம கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம். இதற்கான தீர்வு கிடைக்கும் வரை Arappor தொடரும். ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?